எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த இஸ்லாமிய தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நன்மைக்கு ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு கொடுக்குறான்னு சொன்னா அல்லாஹ் எங்களோட கொண்ட அன்பின் காரணமாகத்தான். முதலாவதாக நாங்கள் அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தணும். இன்றையுடைய நாள் ரமதானுடைய மாசத்துல ஆறாவது நோன்பை பிடித்து கொண்டு முதலாவது ஜும்மாவுடைய தினத்துல மஸ்ஜிதில் அல்லாஹ் விரும்பக்கூடிய தொழுகை தஸ்பீஹ் தொழுகையை தொழுதுட்டு அல்லாஹ் ரசூலை பற்றி பேசக்கூடிய வார்த்தைகளை கேட்பதற்கெல்லாம் அந்த பாக்கியத்தை தந்தானே, அல்லாஹ்க்கு முதலாவதாக சொல்ல வேண்டிய வார்த்தை அல்ஹம்துலில்லா என்பதாக. இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தன ஏழுமான அளவு எங்கட உள்ளத்தால் அல்ஹம்துலில்லா என்பதாக அல்லாஹ்வை புகழ்ந்து போங்க. முதலாவது ஒரு விடயம் பாருங்க, அல்லாஹ் நோன்பையும் பிடித்து ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால கொஞ்ச நேரம் சென்றதற்கு பின்னால தஸ்பீஹுடைய தொழுகையும் தொழுது அல்லாஹ் ரசூலை பற்றி கேட்பதற்கு எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான் என்றால் அல்லாஹ்வுடைய இரக்கம் தான், அல்லாஹ்வுடைய அன்பு தான் இது காரணம். அடுத்த பக்கம் நாங்க பார்க்கிறோண்டா ஏராளமானவங்க இருப்பாங்க, சஹருடைய சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஃபஜ்ரையும் தொழுதுட்டு தூக்கத்தில் இருப்பார்கள். இன்னமும் எழும்பாதவர்கள் அதிகமான பேர்கள் வீட்டிலே இருப்பார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கவில்லை. அல்லாஹ் எங்களுக்கு இந்த பாக்கியத்தை தந்திருக்கிறான் தானே, இது ஆகப்பெரிய ஒரு பாக்கியம் உண்டு. அடுத்ததாக குறிப்பாக சொல்லக்கூடிய நேரத்துல ஆக கண்ணியமான ஒரு மாதம் தான் ரமதானுடைய மாதம். அதற்கும் அல்லாஹ்க்கு நாங்கள் அல்ஹம்துலில்லா என்பதாக நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றையுடைய நாளில் எத்தனையோ பேர்கள் நோயாளிகளாக நோன்பை பிடிச்சு கொள்ளேலா, மஸ்ஜிதுக்கு வந்து கொள்ளேலா, தஸ்பீஹ் தொழுது கொள்ளேலா, ஃபர்லான தொழுவேலாது, சுன்னத்தான அமல்கள் செய்யலா, பலகீனமானவர்களாக, நோயாளர்களாக, சிலவர்கள் வீட்டில் நோயாளர்களாக, இன்னும் சிலவர்கள் வைத்தியசாலை நோயாளர்களாக, இன்னும் சிலர்கள் மரண தருவாயில, இன்னும் சிலர்கள் சகராத்துடைய நிலைமையில இருப்பார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட நிலைமைகள்ல இருந்து அல்லாஹ் எங்களை பாதுகாத்தான் என்றால் அதற்கும் அல்ஹம்துலில்லா என்பதாக அல்லாஹ்க்கு நன்றி செலுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, குறிப்பாக ரமலானுடைய காலம் பெருமதியானது. சுருக்கமான நேரம் கொடுக்கப்பட்டிருக்கு. சுருக்கமான விடயத்தை ஞாபகப்படுத்துறேன். உள்ளத்துல ஆழமா ஒரு நியத்து வச்சுக்கோங்க. ஏராளமானவங்க இபாதத் செய்யக்கூடிய தாய்மார்கள், சகோதரிகள், ஏராளமானவர்கள் அமல் செய்யக்கூடியவர்கள் தான் அத்துணை பேரும். மனிதன் வரக்கூடிய நேரத்தில் சில தவறுகள் நடக்கலாம். ஆனாலும் அல்லாஹ் சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். முதலாவதாக நாங்கள் விளங்க வேண்டிய நேரம், விளங்க வேண்டிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், இது ரமலானுடைய மாதம். ரமலான் என்றால் அதனுடைய வார்த்தை அரபுடைய வார்த்தை, அதற்கு கருத்து மீனிங் நாங்கள் அர்த்தம் பார்க்கிறோண்டா, ரமலானுடைய வார்த்தைக்கு கருத்து சுற்று எரித்தல். சுற்று எரித்தல். அல்லாஹ் அவனுடைய மாதங்களை கண்ணியமான ஒரு மாதமாக ரமலான் என்பதாக வைக்கப்பட்டிருக்கிற நோக்கம் சுற்று எரித்தல் என்றால் மனிதனுடைய பாவங்களை அல்லாஹ் சுற்று எரிக்கிறான். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு பனி ஆதம் ஹத்தாஉன் வ கைரு ஹத்தாஇன தவ்வாபீன். ஆதமுடைய பிள்ளைகள் அத்துணை பேரும் தவறு செய்யக்கூடியவர்கள். இதுல ஆக சிறந்தவர்கள் யாரு தெரியுமா? தவற உணர்ந்து அல்லாஹ் கிட்ட இஸ்திக்ஃபார வேண்டி அல்லாஹ் கிட்ட மன்னிப்பை கேட்டு திருந்தி ஒரு நல்லடியார்களாக மாறவர்கள் தான். அன்பார்ந்த இஸ்லாமிய நல்லடியார்களே, அப்ப இந்த ரமலானுடைய காலத்துல அல்லாஹ் எங்களோட பாவத்தை மன்னிக்கிறதுக்கு அல்லாஹ் எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். ரமலான்ல ஆரோக்கியத்தை தந்திருக்கிறான், நோன்பை பிடிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். இது ஆகப்பெரியது. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரமலானுடைய சிறப்பை பேச போனா ஏராளமான சிறப்புகள் பேசலாம். குறிப்பாக ஒரு ஹதீஸை ஞாபகப்படுத்துறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர் லஹு மா தகத மின் தன்பி. இஹ்திசாப் என்று சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலமாக்கள் அதுக்கு விளக்கப்படுத்துறாங்க, ஆதரவு வைக்கணும். நாங்க உதாரணத்துக்கு ஒரு வியாபாரம் செய்யறண்டா, வீட்டுல ஒரு தொழில் செய்யறண்டா, இத்தனை வேலை செஞ்சா இவ்வளோ எங்களுக்கு லாபம் வரும், இவ்வளோ லாபம் வரும், இதை எதிர்பார்த்து தான் செய்வோம். அதை போல ரமலானுடைய காலத்துல நாங்க அல்லாஹ் கிட்ட ஆதரவு வைத்து நோன்பை பிடிக்கணும். ஒவ்வொரு கூலிகளையும் வைத்து கூலிகளை ஆதரவு வைத்து நோன்பு பிடிக்கணும். ஒரு ஃபர்லான நோன்புக்கு, ஒரு ஃபர்லான அமலுக்கு 70 ஃபர்லுடைய நன்மை, ஒரு சுன்னத்தான அமலுக்கு ஒரு ஃபர்லுடைய நன்மை அல்லாஹ் ரமலானுடைய காலத்துல கொடுக்கிறான். அப்ப முதலாவது நாங்க நியத்து வைக்கணும். பயான் கேட்கறது நோக்கம் இல்லை. போன் எடுத்தா பயான், ரேடியோ போட்டா பயான், டிவியை போட்டா பயான், வாட்ஸ்அப் ஒன் பண்ணினா பயான், ஃபேஸ்புக்கை பார்த்தா பயான், யூடியூப்பை பார்த்தா பயான். இன்றைக்கு பயான் பயான் பயான்னு கேட்டு எதை செய்யறன்னு இங்க ஆளுக்களே தெரியா.
நோம்புடைய காலத்துல மட்டும் எல்லாரும் அவுலியாக்கள மாதிரி, பெண்கள் தீன்தாரிகளாக, ஆண்களும் தீன்தாரிகளாக, எல்லாரும் பக்குவத்தோடு இருக்கிற ரமலானுடைய காலம் முடிஞ்சிட்டா, ஷவ்வாலுடைய பிறை தென்பட்டா எல்லாம் மாறியாச்சு. அப்ப ரமலானுடைய காலத்துல கூட நான் சொல்ல போற விடயத்தை ஆழமா விளங்கிக்கோங்க. எல்லாம் ஏராளமான பயான். வாட்ஸ்அப் எடுத்துக்கொண்டா ஒருத்தருக்கு ஷேர் பண்றது பயான், ஸ்டேட்டஸ் போடுறது பயான், எல்லாம் எங்கட ப்ரொஃபைல் அதுவும் பயான், ஏதோ ஒரு ஹதீஸா தான் இருக்கும். அதுக்கு முன்னால பார்த்தா ரமலானுக்கு முன்னால ஒரு நிக்கா நடந்திருந்தா என்ன செய்யறது? அப்பதான் பார்க்கலாம் அவங்களோட ஸ்டேட்டஸ எப்படி இருக்கும். கணவனும் மனைவி இருப்பா ஒரு பக்கத்துல, பின்னுக்கு அங்கால இன்னொரு பொடியன், இங்களை சைட்ல ரெண்டு கையை காட்டி கொண்டு ரெண்டு விரலை காட்டி கொண்டு இருப்பாங்க. இது என்ன அறுத்த ரெண்டு விரல் காட்டுறது? அதை பத்தி பேச போனா தனி தலையங்கம் உண்டு, அது ஏராளமான கருத்து. சுருக்கமா சொல்றேன்னா, நாங்க விளங்கின விடயத்துல பாடசாலையில போயிட்டு எங்கட ஆசிரியருக்கு முன்னால ஒரு விரல் காட்டினா எங்க அனுப்புவாங்க, ரெண்டு விரல் காட்டினா எங்க அனுப்புவாங்க. அப்ப செல்ஃபி எடுக்கிறவரு சொல்றார் எனக்கு ரெண்டுக்கு போகணும், நான் அதுக்கு தான் இருக்கிறேன், இந்த கையை நான் சும்மா உதாரணத்துக்கு விளங்கப்படுத்தினேன். அப்ப ஏராளமாக எங்களுடைய ஸ்டேட்டஸ்களை பார்த்தா அப்படி ரமலாண்ட காலம் மட்டும் மாஷா அல்லாஹ் துவா விக்கர் ஃபிக்கர் அடுத்த அதான் எல்லாம் இது முடிஞ்சா எல்லா பலாயும் வந்துடும் போனுள்ளுக்கு. அல்லாஹ் பாதுகாக்கணும். மிக முக்கியமாக பெண்கள் விளங்கிக்கோங்க, எங்கட நோக்கம் இந்த இடத்துல நியத்து வைங்க. குறிப்பிட்ட நேரமா இருந்தாலும் எனக்கிட்ட ஒரு மாற்றத்தை உருவாக்குவேன் என்பதாக ஒரு மாற்றம் என் வாழ்க்கையில இந்த பயான்ல இருந்து ஏராளமான பயான்கள் கேட்டிருப்போம், ஏராளமான விடயங்கள் கேட்டிருப்போம், ஏராளமான மாற்றங்கள் எடுக்க முயற்சி செஞ்சிருப்போம். ஆனா கிடைக்கல. நீயத்து வைங்க, இந்த ரமலானுடைய மாதத்துல இன்றையுடைய தினத்துல பேசப்படக்கூடிய விடயத்துல ஒரு விடயத்தை என் வாழ்க்கையில் எடுப்பேன், நன்மைய, ஒரு நன்மையை மௌத்து வரைக்கும் செய்வேன் என்பதாக நியத்து வைங்க. ஒரு பாவத்தை இன்றையுடைய நாளையில. அப்ப இதற்கு பின்னால வரக்கூடிய நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல அமல்கள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாவத்தை விட்டுட்டா கிட்டத்தட்ட அடுத்து வரக்கூடிய நாட்கள் 24 23 அந்த நாட்கள்ல கிட்டத்தட்ட எத்தனை நன்மைகள், 24 நன்மைகள், 23 பாவங்கள் விட்டுரும். இதற்கு பின்னால் இருக்க உறுதியா ஒரு நியத்து வைங்க, இன்றையுடைய நாள்ல இருந்து ஏண்ட ஒரு மாற்றத்தை உருவாக்குவேன். நியத்தோடு முக்கியமாக வைங்க. நியத்துக்கேற்ற மாதிரி தான் நல்லா உருவாக்குவான், நியத்துக்கேற்ற மாதிரி தான் கூலியையும் கொடுப்பான்.
மிக முக்கியமானது, அல்லாஹ் எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். எங்களோட வாழ்க்கையில நோன்புடைய பாக்கியத்தையும் அல்லாஹ் இந்த வருடம் தந்திருக்கிறான். எத்தனையோ பேர் ரமலானுக்கு முன்னால மௌத்தாக இருப்பாங்க, இன்னும் சிலவர்கள் நோய்கள்ல இருப்பாங்க, இன்னும் சிலவர்கள் நோம்பு பிடிச்சு கொள்ளலாம், அமல் செஞ்சு கொள்ளலாம். அடுத்த வருஷம்ன்றது எனக்கும் உங்களுக்கும் உத்தரவாதம் இல்லை. வரண்டி சொல்லலாம், சாமனுக்கு தான் வாரண்டி. சைனாட போன் ஒன்று எடுத்தாலும் சரி, இந்தியாட போன் ஒன்று எடுத்தாலும் சரி, அதை வியாபாரம் பண்ற பிசினஸுக்கு சொல்லுவாங்க வாரண்டி இருக்குது. எங்களுக்கு வாரண்டி பண்ணேலுமா? நான் அடுத்த வருஷம் நோம்புக்கும் இருப்பேன், அமல் செய்வேன். யாருக்கும் வாரண்டி கிடையாது. ஏண்டா நாங்க பிறக்கோல பேர்த் சர்டிபிகேட்டை தந்தாங்க, டெத் சர்டிபிகேட் மரண சாத்திக்க யார்டாலும் கையில எங்கட பேர்த் சர்டிபிகேட்டோட சேர்த்து அடிச்சு தந்திக்கிறாங்களா? இந்த டைமுக்கு பிறந்திக்கிறேன்னு தந்துருவாங்க, இந்த டைமுக்கு மவுத்தாகுவாங்கன்னு யாராலும் தந்திருந்தா வாழ்க்கையே பயமா இருக்கும். ஒவ்வொரு நாள் நினைச்சு நினைச்சு சும்மா மவுத்தாகி போயிட்டுருவோம். நாங்க மவுத்தாகிற நேரங்கள் குறிப்பிடப்பட்டா. இப்ப மிக முக்கியமானது அல்லாஹ் எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். மிக முக்கியமாக பெண்கள் எங்களோட வாழ்க்கையில மாற்றங்களை, ஏராளமான மாற்றங்களை உருவாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். புகாரில வரக்கூடிய ஒரு ஹதீஸ் தான் 5096வது ஹதீஸ். மா தரக்து பஅதி ஃபித்னதன் அபர் அலர் ரிஜாலி மினன் நிசா. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் விட்டுட்டு போகக்கூடியதுல ஆண்களுக்கு மிக பயங்கரமானது அபர்ன்னு சொல்லக்கூடிய முபாலகாவுடைய வார்த்தை, மிக அபாயம், மிக டேஞ்சரான இடம்தான் அபர்ன்னு சொல்லக்கூடிய மிக பயங்கரமாக மிக தீங்கிழைக்கக்கூடிய தான் மா தரக்து பஅதி ஃபித்னதன் அபர்ர அலர் ரிஜாலி மினன் நிசா. ஆண்களுக்கு விட்டுட்டு போகக்கூடியது பெண்கள்னு சொன்னாங்க. அப்ப பெண்கள் இபாதத்தோட இருந்தா அல்லாஹ் அதனுடைய வரலாறுகளை பேசுறண்டா ஏராளமான நேரங்கள் தேவை. சுருக்கமாக சில விடயங்களை ஞாபகப்படுத்துறேன். அப்ப இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆண்களுக்கு விட்டுட்டு போகக்கூடிய ஆக பயங்கரமான ஃபித்னா பெண்கள்னு சொன்னாங்க. இன்றைக்கு பெண்கள் மார்க்கெட்ல உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிளா எடுத்து காட்டுறேன். எல்லாரும் மஸ்ஜிதுக்கு வந்திருப்போம். இந்த மஸ்ஜிதுக்கு வந்திருக்கக்கூடிய நேரத்துல எல்லாரும் என்ன செஞ்சுக்கிற அழகான ஆடைகள் அணிஞ்சிருப்போம். மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட அழகான ஆடைகளை கொடுத்துட்டு வந்திருப்போம். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புகாரி ஷரீஃப்ல 5855வது ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முத்தஷப்பிஹீன மினர் ரிஜாலி பின் நிசா வல் முத்தஷப்பிஹாதி மினன் நிசாஇ பிர் ரிஜால்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாசம் உண்டாகுவதாக. நான் கொஞ்சம் அதை ஓப்பனா சொல்றேன், சொன்னா தானே எங்களுக்கு படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த பெண்கள் ஆண்களுக்கு ஒப்பாக ஆடை அணிவாங்களோ நாசமா போட்டும்னு சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க? நல்லா இருக்கட்டும்டா சொன்னாங்க. ஆண்களோட உடுப்பை எப்ப பெண்கள் உடுப்பாங்களோ நாசமா போட்டும்னு சொன்னாங்க. அதே நேரத்துல அதே ஹதீஸ்ல தொடராக சொன்னாங்க, பெண்களுடைய ஆடைகளை ஆண்கள் எப்ப அணிவாங்களோ நாசம் உண்டாகுவதாக. இன்னைக்கு ஏராளமான பெண்கள் அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மருமகன் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா, உமர் ரலியல்லாஹு தஆலா எல்லாம் பேசி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அலி ரலியல்லாஹு தஆலாண்ட வீட்டுக்கு ஒரு பெண் போறாங்க. வெளித்தோற்றத்துல இவங்க இப்படி பார்த்தாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, அலியே, உங்களோட வீட்டுக்கு ஒரு பெண் ஒன்று போறா, சரியான வயசா இருக்குமேனா. எப்படி சொன்னாங்க? சரியான வயசு. ஒருத்தர் சொல்றாரு, கிட்டத்தட்ட ஒரு 90 வயசு இருக்குமேனா. அடுத்த சஹாபி சொல்றாரு, இல்ல இல்ல 100க்கு மேல. அதுக்கு அடுத்த சஹாபி சொல்றாரு, இல்ல இவங்க 80 90 100 இப்படிப்பட்ட வயசான ஒரு பெண்மணி தான் போறாங்கன்னு. அலி ரலியல்லாஹு தஆலான்னு பார்த்தாங்க, வயசான ஒரு ஆட்சிமோடு வந்திருக்கி போல, ஏதோ ஒரு தேவைக்கு வந்திருக்கிறா. வீட்டுக்கு போயிட்டு தேடுறாங்க. சலாம் சொல்லிட்டு உள்ளுக்கு போயிட்டு பார்த்தா யாரையும் காணல. பார்த்தா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, கிட்டத்தட்ட 18-20 வயசு பெண். கேட்டாங்க, யார் ஒருத்தர் வந்தாங்களே, அது யார் வந்த ஒரு வயசாளி மூதாட்டி ஒன்று வந்த, யாரும் வரல, நான் தான் வந்தேன்னு சொன்னாங்க. இது 18 வயசு இளம் பெண், 18 இளம் பெண் வார எப்படி வெளியில இருந்து 100 வயசு ஆச்சுமாண்டு வார மாதிரி. இன்றைக்கு எப்படி மாறி இருக்கு தெரியுமா? 40-50 வயசு ஆளுக்களும் இன்றைக்கு இளம் பிள்ளைகளை போல என்ன செய்யற உடுப்ப. இந்த ஹதீஸ சொல்லிட்டு சொல்றேன், வாழ்க்கையில அல்லாஹ் அவங்களுக்கு ரஹ்மத் செய்வான், மாத்திக்கோங்க. வாழ்க்கையில அவங்க உடுத்திருந்தாங்க, 90 வயசு ஒரு பெண் உடுப்பதை போல் உடுத்து வந்தாங்க. அவங்களோட துவாவும் அப்படித்தான். யா அல்லாஹ், எந்த கணவனுக்கு நான் மௌத்து வரைக்கும் இளம் கன்னியை போன்று காற்று, மற்றவர்களுக்கு தோற்றத்தை கூட கிழவியுடைய ஒரு வயசாட்சி மூதாட்டியுடைய தோற்றத்தை போல காட்டிவிடு என்பதாக துவா செஞ்சாங்க. அப்ப அவங்க வெளியில இன்றைக்கு எங்கடவங்க குறைக்க சொல்லல, யாரும் தவறா நினைச்சு கொள்ள வாணும். சகோதரி, என்ற சகோதரியும் ஒரு பெண், என்ன பெத்தெடுத்ததும் ஒரு தாய், எனக்கு பிறந்தது மகள், அதுவும் ஒரு பெண், அதே மாதிரி எனக்கு வந்த மனைவி இதுவும் பெண். 4 பெண்கள். ஒரு ஆண் சொர்க்கத்துக்கு போறதுக்கு தடையாக 4 பெண்கள் இருப்பாங்களாம். இந்த 4 பெண்களும் ஒவ்வொருத்தருக்கும் அடங்கும். 4 பெண்கள் யார் யாருக்கு உருவாவாங்களோ இவங்க. அப்ப பெண்கள் அப்ப அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்றைக்கு என்ன செய்யறது? இன்றைக்கு கேட்டா நான் உலகம் இப்படி பெய்து கொண்டிருக்கேன்னு சொல்லி அல்லாஹ் பாதுகாக்கணும்.
தலைமுடி பழுத்திருந்தா அது ஒரு பக்கம் என்ன செய்யறது, சாயங்களை பூசுறது, அதுகளை என்ன செய்யறது, அலங்கரிக்கிறது. உடுப்புகளை பார்த்தா நான் சொன்னேன் தானே, ஹதீஸ் வந்திருக்கு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாசமா போட்டுன்னு சொன்னாங்க. ஆண்களுக்கு ஒப்பான ஆடைகளை பெண்கள் உடுத்தா. இன்றைக்கு ஏராளமான பெண்கள் உடுக்கிற ஆடை தான் டெனிம் டவுசர் இருக்குதானே, பெண்கள்ல ஏராளமான பெண்கள் உடுக்கிறாங்க. அது எப்படிப்பட்ட உடுப்புன்னு சொன்னா, அதை உடுத்து அவங்க போனா அவங்களுடைய உடம்புடைய அத்துடையும் வெளித்தோற்றத்துல விளங்கும், வெளித்தோற்றத்துல இவங்களுடைய அத்துடை உறுப்புகளும் விளங்கும். இப்ப ஆண்களுடைய உடுப்பை இந்த உடுத்த உடுப்பு போனா அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாசமா போட்டுன்னு சொன்ன பதுவாக உள்ளாக்கப்படுவார். எந்த அளவு ஹதீஸ்ல இன்னும் வந்திருக்குன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்போ ஒரு பெண் மனம் பூசிக்கொண்டு, இன்றைக்கு கல்யாண நாளொன்று வந்தா தான் ஃபேமிலிலேயோ குடும்பத்திலேயோ ஊர்ல கல்யாணம் ஒன்று வந்தா எல்லா அத்தர் ஃபேஃபியம் அது இதெல்லாம் பூசுற, வாகனத்துள்ளுக்கு காருளுக்கு போக்குள்ள டிரைவருக்கும் இருக்கலாம். சில பஸ்ஸுல போக்கோலே டிக்கெட் உடைக்கிறவருக்கு ஒரு வாசம் ஒண்ணுன்னா சிலவர்கள் சொல்ற ஏறக்குள்ள அப்படி வாசம் சிலவர்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த பெண் வாசனை திரவியத்தை பூசிக்கொண்டு அந்நிய ஆண் நுகர்ந்து இதற்காக சென்றாங்களோ வீடு திரும்ப கொள்ள கடமையான குளிப்ப குளிச்சுட்டு வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னாங்க. ஜினா செஞ்சுட்டு வாரன்னு சொன்னாங்க. ஒரு ஆண் ரசிச்சுட்டா இந்த வாசத்தை, ஷா எப்படி வாசமா இருக்கேனா, இந்த தாத்தா கிட்ட வாசமா உம்மா ஆச்சுமாவா இல்ல குமரி மாறி போறா வாசத்தை பாரு, பொடிய மாறி இப்படி வாயால சொல்லிட்டா ஹதீஸ் சொல்லுது, நீங்க வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னால கடமையான குளிப்ப குளிச்சுட்டு வாங்கண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஜினா செஞ்சுட்டு வராங்கண்டு தெளிவாக ஹதீஸ் வந்திருக்கு. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புகாரி ஷரீஃப்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ் 6612வது ஹதீஸ், ஐனானி ஜினாஹுமா அன்-நபர், கண்ணுடைய விபச்சாரம் இருக்குத்தானே பார்வைன்னு சொன்னாங்க. இந்த ஏராளமான வாலிபர்கள் தராவியுடைய இரவு காலங்களா இருந்தாலும் சரி, பெண்களும் தான் ஆண்களும் தான் தராவிகள் தொழுகைக்கு வரக்கூடிய நேரத்துல ஆண்கள் பார்க்கிற, பெண்கள் ஆண்களை கவர்றதுக்குண்டே உடுக்கிற இந்த உடுப்புகளால பதுவாக்குள்ளாக்கப்படப்படாது. இந்த விபரீதம் எப்ப எங்களுக்கு படும் தெரியுமா? இதனுடைய விபரீதத்தை நாங்க எப்ப விளங்குவோம் தெரியுமா? எனக்கு திருமணம் முடிச்சதுக்கு பின்னால நான் ஒரு பொம்பளை புள்ளைய பெற்றெடுத்து அவ வளர்ந்து வரக்கூடிய நேரத்துல அவக்கு நான் ஆடையுடைய ஒழுக்கத்தை சொல்லக்கொள்ள அவ கேட்க மாட்டா, சொல்லுவா இன்றைக்கு இப்படித்தான் உடுக்கணும். என்ன கேர்ள்ஸ் எப்படி உடுக்கணும்னு கேட்டா சொல்லுவாங்க, அதுக்கு ஸ்லிம் வந்திருக்கு, அதுக்கேற்ற மாதிரி டெனிம் வந்திருக்கு, டிஷர்ட் வந்திருக்கு, ஒட்டி வந்திருக்கு, உடுக்கேலும். எட பொடிய மாதிரி உடுப்பை பார்த்தா இந்த இது சொறி நாய் பிச்சை மாதிரி, முழங்கால ரெண்டு பக்கத்துல ஓட்ட, பின்னுக்கு ஓட்ட, அங்க ஓட்ட, இங்க ஓட்ட, சொறி நாய் பராண்டின மாதிரி. கேட்டா சொல்ற ஹஸ்ரத் இது ஃபேஷன், அவன் ஏதோ ஒவ்வொரு தரத்திரியத்தை இதாக்குறான். இதை பார்த்து கொண்டு எங்கடவங்க பள்ளிக்கு முடித்து கொண்டு வந்து உம்மாமார் வாப்பமார் என்ன பெருநாளை கூட்டியம் போற எந்த உடுப்பு ஃபேஷனா வந்திருக்கு. அவன் காட்டா முத காலம் கொஞ்சம் பணிஞ்சு தான் வந்தது. இப்ப என்னடா சொரிஞ்ச மாதிரி எல்லாம் பிச்சை மாதிரி, குரங்கு பிச்சை மாதிரி, நாய் பிச்சை மாதிரி ஒவ்வொரு பக்கம் சொரிஞ்ச மாதிரி தான் வந்திருக்கு. இது ஆண்களோட பக்கம். அப்ப பெண்கள் ஆக பயங்கரம். இந்த ஆடைகள் ஆண்கள் உடுக்கக்கூடிய ஆடைகளும் பெண்கள் அவங்களோட உடம்புக்கு சரியாக இறுக்கமான அவங்களோட உறுப்புகளை வெளி தோற்றத்துக்கு காட்டக்கூடிய உடுப்புகளை உடுக்கிறது ஹராம், பதுவாக்குள்ளாக்கப்பட்டிருக்கு. பெண்கள் மிக முக்கியமாக விளங்கிக்கோங்க. எங்கட பெண்கள் எங்கட பிள்ளைகள் ஒரு வயசுக்கு வரக்கூடிய நேரத்தில் நாங்கள் சொல்ல வந்தா அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இதனுடைய விபரீதம் அப்பதான் படும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஐநானி ஜினாஹுமா அந்நபர், கண்ணுடைய விபச்சாரம் என்ன, கண்ணால பாக்குறது ஏராளமாக. அடுத்தது உண்டு, இப்ப காலத்துல குறிப்பா டைமும் போதாது, இன்னொரு விடயம் இருக்குதானே, எல்லாரும் நோன்பு காலத்துல நினைக்கிற டிவி தானே பார்க்க சரியில்லை அப்படின்னு. இப்ப எல்லாத்துல கையிலையும் ஸ்மார்ட் போன் இருக்கு. என்ன செய்யறது? இதுல ஒரு அந்நிய ஆணை பார்த்து ரசிச்சா ஒரு பெண் வந்து அந்நிய ஆண், ஒரு ஆண் ஒரு அந்நிய பெண்ணை போன்ல ஸ்மார்ட் போன்ல பார்த்து ரசிச்சாலும் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஐனானி ஜினாஹுமா அந்நபர், கண்ணுடைய விபச்சாரம் இதுன்னு சொன்னாங்க. லைவா பார்த்தாலும் சரி, ஸ்மார்ட் போன்ல பார்த்தாலும் சரி, போட்டோஸ்ல பார்த்தாலும் சரி, வீடியோல பார்த்தாலும் சரி. இன்னைக்கு எல்லாம் உதாரணத்தை கவலையோட சொல்ற ஒரு விஷயத்தை பாருங்க. எல்லாத்துல கையில போன் வச்சிருக்கிறோம், எல்லாத்துல கையில ஏராளமாக 100க்கு 90 வீதமானவர்களோட கையில ஸ்மார்ட் போன் தான் இருக்கு. டே பாருங்க, அதிகமானவர்கள் பாவிக்கக்கூடிய மீடியாக்களும் இருக்குதானே. ஆனா குறிப்பாக எல்லாரும் பாவிக்கிற வாட்ஸ்அப், அடுத்தது ஃபேஸ்புக். இதுகள்ல பாருங்க, இன்றைக்கு எந்த அளவுன்னு சொன்னா, நாங்க எங்கட ஒவ்வொருத்தருடைய போனையும் எடுத்து பார்ப்போம். நான் வாட்ஸ்அப்ல எப்ப கடைசா ஆன்லைன் வந்தேன், கடைசா எப்ப ஆன்லைன் வந்தேன் இல்ல, மாஷா அல்லாஹ், ஏராளமானவர்கள் நோன்போட கொஞ்சம் வாட்ஸ்அப் அப்படியே என்ன செஞ்சு வச்சிருப்பாங்க, பார்க்க கூடா பாவம் நடந்துரும்னு வச்சிருப்பாங்க. ஏராளமானவர்கள் இன்னும் ரமலானுடைய 6வது நோன்பை பிடித்தும் குர்ஆனை தொடவில்லை, குர்ஆனில் இன்னும் ஆன்லைனுக்கு வரல. குர்ஆன் ஆஃப்லைன் போன வருஷம் ஆன்லைன்ல இருந்து மூடிட்டு ஆஃப்லைன் கொடுத்தது. இன்றைக்கு 6வது நோன்பை பிடிச்சிக்கிறோம், இன்னும் ஆஃப்லைன்ல தான். ஆனா வாட்ஸ்அப் எனி டைம் ஆன்லைன் தான், எப்ப பார்த்தாலும் ஆன்லைன். ஆக பெரிய நஷ்டம். எங்கடா மவுத்து வரும், எங்கடா ஜனாசா குளிப்பாட்டப்படும். யாரும் மறந்துடவானம், மௌத்த மறந்துடவானம். மௌத்துன்றது வந்துட்டா என்னோட போனுக்கு ஆஃப்லைன் ஆகிரும். என்னோட குர்ஆன் ஆன்லைனாவே இருக்கணும்டா. குர்ஆனை எடுங்க, குர்ஆனை ஓதுங்க. ரமலானுடைய காலத்துல நல்ல ஒரு சந்தர்ப்பம். தாய்மார்களே, சகோதரிகளே, ஆக மிக முக்கியம் நீயத்து வைங்க. இன்றையுடைய பயான்ல இருந்து ஒரு விடயத்தை ஞாபகம் வச்சுங்க. நான் வீட்டுக்கு சென்றா இந்த ரமலானுடைய காலத்துல மட்டும் குர்ஆன காலையில சுபகுக்கு பின்னாலே தஹஜ்ஜத்துல இருந்தோ ஓதாம நான் வாட்ஸ்அப் ஆன் பண்ண மாட்டேன், மீடியாவை பார்க்க மாட்டேன். குர்ஆனை ஓதிட்டு குறைஞ்சது ஒரு நாளுக்கு ஒரு ஜூஸ் ஓதுங்க. இன்னைக்கு எத்தனை பேர் வாட்ஸ்அப்பை, நாட்டு பிரசிடென்ட் கூட அந்த அளவு சிந்தனை இல்லை. எலும்பினோட இன்றைக்கு ஏராளமாக குமரி பெண்கள், வாலிபர்கள் தஹஜ்ஜத்துடைய நேரத்துல குர்ஆன் போட்டி போட்டு ஓதினவங்க இன்றைக்கு வாட்ஸ்அப்பும் பேஸ்புக்கும் செக் பண்றது, மெசேஜ் பண்றதும் பேசிக்கொண்டிருக்கிறான் ஹராத்து. அப்ப ஆக பயங்கரம் இது. கண்ணால செஞ்சாலும் இது கண்ணுடைய விபச்சாரம். அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல் உதுனானி தினாஹும் அல் இஸ்திமா. காதால கேட்கக்கூடிய காதுடைய விபச்சாரம் எது தெரியுமா? இன்னைக்கு பாடல்கள் எல்லாத்துலயும் மியூசிக்கை கலந்து விட்டாங்க. யூதர்கள், நசாராக்கள் கசீதான்னு சொல்லி, இஸ்லாமிய கீதம் சொல்லி எல்லாத்துலயும் மியூசிக். இந்த பாடசாலைகள் எடுத்தாலும் மியூசிக், ஆட்டம் பாட்டம். இந்த போன்ல எடுத்தாலும் மியூசிக். அப்ப எல்லாம் கேட்கறது காதுடைய விபச்சாரம். அடுத்தவன கோல் சொல்லி அதை பேசி இதை பேசி கேட்கறது மட்டும் இல்ல, போனுல இருந்து இசைகளை கேட்டு எங்கட காது ஜினா செஞ்சு கொண்டிருக்கி. அடுத்து சொன்னாங்க வல்லிசான், எங்கட நாவு விபச்சாரம் செய்து மற்றவர்களை பத்தி பேசுறது, கதைக்கிறது, போன்ல பேசுறது, மெசேஜ்கள் பண்ணிக்கொள்றது. அடுத்தது அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வல் யத் ஜினாஹுமா அல் பத், மிக பயங்கரமானது கையுடைய விபச்சாரம் இருக்குதானே. எங்கட கையுடைய விபச்சாரம் 9 10 நம்பரை அமுக்குறோமா, 10 தடவை எங்கட கை ஜினா செய்து, எங்கட விரல்கள் ஜினா செய்து. டயல் பண்றதுக்கு 10 நம்பர். ஒரு மிஸ்கால் ஒன்று வந்துட்டா, யாருடையோ போன்ல ஒரு மிஸ்கால் வந்துருச்சு, தெரியாத நம்பர், ஒரு ஆண் எடுக்கிறாரு, கால் பண்றாரு, பார்த்தா ஒரு லேடி பேசுறான்னா அப்பதான் இவர் சலாத் எப்படி தெரியுமா சொல்லுவாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து அழகா சொல்லுவார். அதே ஒரு லேடி அங்க பதில் வரும் எப்படி தெரியுமா? ஆரம்பம் ஓ அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ரெண்டு பேர் குரல்களின் இனிமையா இருக்கும். சலாத்தை கொண்டு ஆரம்பிச்சு ஒவ்வொரு இரவுகளும் ஜினால முடியும் விபச்சாரத்துல. வல்யத் பச், ஒரு நம்பர் மெசேஜ் பண்றதுக்கு நாங்க டைப் பண்றதுக்கு கையால் எடுக்கிறோமே, எங்கட கை மஹ்ரம் இல்லாத அந்நிய ஆண்களோட பெண்களோட கையில டச் பண்ணக்கூடிய ஒவ்வொரு மெசேஜ்களும் எங்கட கை ஜினா செய்து, விபச்சாரம் செய்து. அல்லாஹ் பாதுகாக்கணும். பாஸ்வேர்டு உம்மாக்கு தெரியா, வாப்பாக்கு தெரியா, அவங்களுக்கு தெரியா, இவங்களுக்கு தெரியா, மாப்பிள்ளைக்கு தெரியா, பொண்டாட்டிக்கு தெரியா, ரெண்டு பேர்த்துக்கும் பாஸ்வேர்டு வேற வேற வச்சிருக்கி. இப்படியெல்லாம் போன் பாவிச்சாலும் அல்லாஹ் கிட்ட வரக்கேலா. எந்த பாஸ்வேர்டை போட்டிருந்தாலும் ரப்பு பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், புடிப்பான் அல்லாஹ்.
அல்லாஹ்வோட புடி மிக கடுமையானது. அதனால பெண்கள் ஒரு உள்ளத்துல நியத்து வச்சுக்கோங்க, ஏந்த போனோட இருக்கக்கூடிய தொடர்புகளை ஏந்திய அளவு குறைச்சி குர்ஆனோட முதலாவது குர்ஆனை எடுங்க. குறைஞ்சது இந்த நோம்புல ஒரு குர்ஆன் முடிக்கிறது. ரெண்டாவது இஸ்திக்ஃபார் செய்யுங்க. நாங்க எல்லாரும் பாவம் செய்யறவங்க, எல்லாரும் பாவம் செஞ்சிக்கிறவங்க, எல்லா சந்தர்ப்பத்திலையும் பாவம் நடக்குது. அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்க. மூணாவது சதகா, மிக முக்கியமான இந்த மூணு விஷயத்தையும் என்னோட உள்ளத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு விஷயம், ஒன்று குர்ஆன் ஓதுறது, போன்ல வாட்ஸ்அப்ல ஆன்லைனை குறைக்கிறது, குர்ஆனோட ஆன்லைனை தொடர்பு உண்டாக்குறது, போன்ல ஆஃப்லைன் குர்ஆன்ல ஆன்லைன். அப்படி ரெண்டாவது இஸ்திக்ஃபார் மிக முக்கியம். நாங்க எல்லாரும் பாவம் செய்யக்கூடியவங்க, ஏராளமாக பாவம் நடக்குது, இதுக்கு எங்களோட இஸ்திக்ஃபார் ஆக சிறந்த ஏராளமான இஸ்திக்ஃபார்கள் இருக்கு, அதிகமாக ஓதுங்க. இது நோம்புல பெட்டிஸுக்கும் ரோல்ஸுக்கும் சம்சாக்கும் கட்லட் போடுறதுக்கு, அடுத்த ட்ரிங்க்ஸ் காட்டுறதுக்கு, சஹருக்கு ஆக்குறதுக்கு, முன்னந்தி ஆக்குறதுக்கு, அந்த இப்படி ஆக்குறதுக்கு நேரத்தை கழிச்சிடவானம். பாரிய நஷ்டம். குறிப்பிட்டு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க, நேரத்தை ஒதுக்கி துவா செய்யுங்க, இஸ்திக்ஃபார். மூன்றாவது சதக்கா, எங்களால் ஏந்திய அளவு சதக்காக்கள் மிக முக்கியமானது. எங்கட ஒவ்வொருத்தருடைய சதக்காக்களும் கட்டாயம் கொடுக்கணும். ஏராளமாக பார்சல் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க, ஏராளமாக சதக்காக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு விடயத்தை ஞாபகம் பண்றேன், எங்கட மஸ்ஜித்ல ஊழியர் வேலை செய்யறாங்களே, எங்கட மஸ்ஜித்ல இமாமத் செய்யறாங்களே, எங்கட மஸ்ஜித்ல ஊழியர் ஆயிக்கிறாங்களே, அவங்களுக்கு சில மஸ்ஜிதுகள்ல நோன்பு முடிஞ்சிட்டா பெருநாளுடைய தினத்துல சிலவங்க கோப்பைகள், சிலவங்க எம்எல்ஓ அனுப்புவாங்க, அனுப்புங்கன்னு சொல்லி. எங்கட நானாமார் இன்றைக்கு 2 சிகரெட் பத்த வச்சுவாங்க, 300 ரூபா. ஒரு நாளைக்கு 300 ரூபான்னா மாசம் 9000 ரூபா. அசரத்துக்கு ரமலான்ல ஒரு ஹதியா சேர்க்கப்படுது, இவர் 100 ரூபா தான் போடுறாரு. நரகத்துக்கு போறதுக்கு 9000 ரூபாய் செலவழிக்கிறாரு. ஆனா சஹன்ல எம்யூல அனுப்பப்பட்டுட்டா 100 ரூபா கொடுக்கிற பெண்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஏழுமான சதக்காக்கள் எடுத்து வைங்க. சின்ன ஒரு தொகைண்டாலும் பிரச்சனை இல்லை, அது ஒரு ரூபா தான் 100 ரூபாக மாறுறது, 100 ரூபா தான் 1000 ரூபாக மாறுறது. ஒவ்வொரு நோம்புலையும் குர்ஆன் ஓதுங்க, ரெண்டாவது இஸ்திக்ஃபார் செய்யுங்க, மூணாவது சதக்கான்ற அமலை செய்யுங்க. ஏழுமான எடுத்து எங்கட மஸ்ஜித் ஊழியர்கள் செய்யக்கூடிய சதக்காவுடைய சிறப்பு இருக்குதானே, இது பேச போனா ஏராளமான நேரங்கள் தேவை. அஸ்ஸதக்கத்து ரத்துல் பலா வ ரத்துல் கதா என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொன்னு சொன்னாங்க, வதத்ஃபஉ மீதத சூ, மிக முக்கியமானது, கெட்ட மௌத்த தடுக்குமாம் சதகா. கெட்ட மௌத்த தடுக்குமாம். அல்லாஹ் பாதுகாக்கணும். கெட்ட மௌத்தில இருந்து பாதுகாக்கிறதுக்கு எங்கட சதகாக்கள் ஒவ்வொரு நாளும் ஒதுக்கி, எங்கட மஸ்ஜிதுல ஊழியர்கள் செய்யக்கூடியவர்கள், எங்கட மஸ்ஜிதுல இமாமத் செய்யக்கூடியவர்கள் தனியாகவும் கொடுக்கலும் கூட்டாகவும் கொடுக்கலும். எங்கட பிள்ளைகள்கிட்ட கொடுங்க, மஸ்ஜிதுல இமாமத் செய்யறாங்க, மஸ்ஜிதுல பணி செய்யறாங்க, இவங்களுக்கு கொடுங்க. ஏன் எங்கட பிள்ளைகளுக்கு பழக்கணும், இபாதத்தோட அமலோட இருக்கிறாங்க, அவங்களோட 1008 தேவைகள் இருக்கு. நாங்க எங்களால ஏழுமான விடயங்கள். இன்றைக்கு எங்கட வீட்டுல எவ்வளவு கரண்ட் பில் வருது, தண்ணி பில் வருது, போனுக்கு டெம்பர் போனா மாத்துறோம், டெக் கவர் மாத்துறோம், எவ்வளவு செலவழிக்கிறோம். ஆனா சதக்காண்டு வரக்கூடிய நேரத்துல 100 ரூபா 50 ரூபா தேடிக்கொண்டிருக்கிறோம். மூணாவது விடயம், இந்த அமலையும் உள்ளத்துல யாபகம் வச்சுக்கோங்க. முதலாவது வாட்ஸ்அப்பை ஆஃப்லைன் போட்டு குர்ஆனை ஆன்லைன். ரெண்டாவது இஸ்திக்ஃபார், அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யறது. அடுத்தது அதோட சேர்த்து துவா கேட்கறது. அந்த துவாவுடைய விஷயம்தான் சஹருடைய நேரத்திலையும் இஃப்தாருடைய நேரத்திலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இஃப்தாருடைய நேரத்தில் கேட்கப்பட துவாக்கள் அங்கே ஹரிக்கப்படும். எங்கட பிள்ளைகளை வைங்க, ஒரு 10-20 நிமிஷத்துக்கு முன்னால எங்கட சமையல் அறையில எல்லாம் தயார் பண்ணிட்டு வந்து துவாக்கு உட்கார்ந்து எல்லாரும் துவா கேளுங்க. எவ்வளவு தேவை இருக்கு, எவ்வளவு கஷ்டம் இருக்கு, எவ்வளவு நோய்கள் இருக்கு, இன்றைக்கு எவ்வளவு கஷ்டம், பிரச்சனைகள், சோதனைகள். கணவனுக்கு மனைவிக்கு ஒற்றுமை இல்லை, பிள்ளைகளுக்கு பெற்றோர்களுக்கு ஒற்றுமை இல்லை, குடும்பத்துல திருமணம் முடிச்சாங்க நல்லம்னு நினைச்சு, ஆனா சோதனை, நாளுக்கு நாள் சோதனை. ஏண்டா திருமணம் முடிச்சேன்னு சொல்ற வாலிபர்கள் கேட்டா சொல்ற, திருமணம் முடிக்காம தனியா என்ஜாய் இருக்கேன், ஏன் தான் இதை முடிச்சேன்னு தெரியா? மார்க்கத்தை இஸ்லாம் சொன்னபடி செய்யல. இதுக்காக வேண்டி அதிகமாக துவா செய்யுங்க. பெண்கள் மிக முக்கியமாக யாபம் வச்சுக்கோங்க. வெளியில இந்த பயான்ல இருந்து நினைச்சுக்கோங்க, நான் வெளியில நறுமணம் பூசிக்கொண்டு போறதை விட்டுருவேன். ஒண்ட நினைச்சுக்கோங்க. இது ஒண்ட நீயத்து வச்சுட்டா அல்லாஹ் பெரிய மாற்றத்தை உருவாக்குவான். நீங்க வாசத்தை பூசிக்கொண்டு வெளியில போனா அந்நியா நுகர்ந்துட்டா ஜினா செஞ்சுட்டு வாரான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடமையான குளிப்பு குளிச்சுட்டு வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னாங்க. ஆக பயங்கரம். அதனுடைய விடயத்தையும் உடுப்புடைய விடயத்தையும் ஏந்திய அளவு அழகான உடுப்புகள், அழகான மார்க்கம் சொல்லப்பட்ட உடுப்புகள். அடுத்த குர்ஆன் ஓதுங்க, இஸ்திக்ஃபார் செய்யுங்க, துவா செய்யுங்க, எங்கட சதக்காக்களை கொடுங்க, அல்லாஹ் கிட்ட மௌத்துடைய நேரத்துல கலிமாவை கேளுங்க. இந்த விடயங்களை செஞ்சுட்டா இந்த ரமலானுடைய காலத்துல இந்த அமைப்புகளோட எங்கட ரமலானை கழிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் அல்லாஹ் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.